குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் துலா ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால உங்களுடைய கணவன் மனைவி உறவு, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, சண்டைகள் அதிகரிக்குதா இல்லை சண்டைகள் குறையுதா, சந்தேகங்கள் வருதா இல்லையா, பிரிந்த தம்பதியர் ஒன்றும் சேருவீங்களா இல்லை சேர மாட்டீங்களா, அதுக்கு சரி சரியான காலம் எது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள், உங்களுடைய தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, தொழிலில் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கா, தொழில் ஏதாவது புதுசாக மாற்றங்களை செய்யலாமா வேண்டாமா, இல்லை தொழில் குறைவாகவே போயிட்டுருக்கு, இதை சரி செய்கிறதுக்கு என்ன வழி எப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். அதே போல் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, இல்லை அடுத்த பக்கம் வேலை இடமாற்றம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பார்க்க போகிறோம். அடுத்ததாக பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, ஹெல்த்தியாக இருக்கிறீங்களா, இல்லை உடல் மறுபடியும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சி மறுபடியும் நோய் அதிகரிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பார்க்க போகிறோம். அதே போல் கடன், கடன் தீருமா இல்லை மீண்டும் மேலும் கடன் ஏற்படுமா, கடனிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வழி, அதே போல் வந்து கடனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அது எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களையும் பார்க்க போகிறோம். படிப்பு, குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன, குழந்தை பேர் கிடைக்கணும், குழந்தை வேணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகளை தான் எடுத்துருந்தீங்க, இப்போ குழந்தை தங்கமாக கரு உண்டாக முடியுமா அப்படிங்கிற எல்லா விதமான டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் தாண்டி சாமி இந்த மாதம் நிம்மதியாக சந்தோஷமாக இந்த மாதம் போகுமா, இல்லை இந்த மாதம் புதுசாக ஏதாவது பிரச்சனை கொண்டு வந்து திணிக்க போகுதா, வச்சு செய்ய போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மாதத்தில் என்ன, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை வச்சுட்டு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள்னா, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு ஒன்பதுல செவ்வாய், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை. ஸோ இதில் என்னென்ன பயிற்சிகள் நடக்குது இந்த மாதம் அப்படின்னா, முதல்ல மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியே அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக அவர் தான். அவர் போய் ஆறாம் இடத்துல உச்சமாக தான் இருக்கிறாரு. உச்சமாகி இப்போது வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. மாதம் பிறந்ததையுமே அந்த சுக்கிர பகவான் வக்ரமாயிடுறாரு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மார்ச் மாதம் பதினாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. சூரியன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது நல்லதா சார் அப்படின்னா கொஞ்சம் சில விஷயங்கள் இருக்குது, அது என்னங்கிறத பார்த்துடலாம். ரைட்டா. அடுத்ததாக மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி நீசம் பெற்று வக்ரம் அடைகிறார். நீச்சபங்க ராஜயோகத்தில் தான் இருக்குது புதன், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வக்ரம் அடையுது மார்ச் பதினைந்தாம் தேதி. அதுக்கப்புறம் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது எல்லாரும் நல்லது ஆகா ஓகும்பாங்க. ஆனால் எனக்கு வந்து துலா ராசிக்கு ஆறுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறது அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. சில விஷயங்களில் பாசிட்டிவ், சில விஷயங்கள் ஆனால் கண்டிப்பாக கெடுதல் நடக்காது, அது உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்து நான்குக்கு அதிபதி எல்லா யோகங்களையும் தரக்கூடிய ஒரே கிரகம் சனி தான். அவர் போய் ஆறில் மறைகிறார் அப்படிங்கிறத ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்க முடியல அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ அந்த சனி பயிற்சியும் இந்த காலகட்டம் நடக்குது. சனி பயிற்சியில் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் நடக்கும், என்ன நடக்காது, எதை துணிஞ்சு செய்யலாம், எதை செய்யக்கூடாது, அதை முடியாது நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நடத்தி காட்ட வேண்டி ஒரு கட்டாயம் இருந்ததுன்னா அதை என்ன வழிபாடு செய்தால் என்ன பரிகாரம் செய்தால் அதை நடத்தி காட்ட முடியும், சனி பயிற்சிக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்டாக ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போது இந்த மார்ச் மாதம் துலா ராசிக்கு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது அது பார்க்க வேண்டிய பாவம் அப்படிங்கிறது ஏழாம் பாவம். கணவனை சொல்லக்கூடியது அல்லது மனைவியை சொல்லக்கூடியது, சிம்பிளாக வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது ஏழாம் பாவம். ஆனால் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னா குடும்பம் அப்படின்னு சொல்கிறது, குடும்பம் சேர்ந்து இருந்தா தானே குடும்பம். இப்போ அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் இடத்தையும் பார்க்கணும், ஏழாம் இடத்தையும் பார்க்கணும். அதிர்ஷ்டவசமாக அல்லது துரதிருஷ்டவசமாக எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ரெண்டு பாவத்துக்கும் ஒரே அதிபதி தான் செவ்வாய் தான். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி குடும்பாதிபதியும் செவ்வாய் தான், ஏழாம் அதிபதியான கலத்தரக்காரகரகரும் செவ்வாய் தான். ஸோ இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்தாச்சு புதனோட வீட்டில். புதன் நீச்ச வக்ர நீச்சபங்க ராஜயோக அமைப்புகளில் இருக்கிறார். ஓகே, இப்போ புதனோட வீட்டில் செவ்வாய் இருக்குது, ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அப்போது சிம்பிளாக குடும்பம் பிரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குடும்பத்திலிருந்து வந்தால் சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எல்லாமே ஒரு நேர்கோட்டு வர் நேர்கோட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் நீங்கள் தேவையில்லாமல் கமிட்மெண்ட் கொடுக்காம இருந்தால் போதுமானது. இது செய்யணும், அதை செய்யணும், நான் அதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, யோசித்து கமிட்மெண்ட்டை கொடுங்க, வாக்கு கொடுங்க. அப்படி யோசிக்காமல் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய விஷயங்கள்னால தொந்தரவுகள் வரப்போகுது. ஓகே, ரெண்டாவது வந்து குடும்ப வளர்ச்சி பாதையை நோக்கி போகும், வருமானம் நல்லாயிருக்கும், உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், அது எல்லாம் ஓகே, எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. சரியா? ஆனால் கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்க்கும்போது குடும்பம் பிரியாது, ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக சண்டை ஊழல் இருக்கும். இது எப்படி வரும் அப்படின்னா, முடிஞ்சால் நீங்கள் ஒரு பேப்பர் பேனா வச்சுட்டு காலையிலேருந்து ச நைட்டு வரைக்கும் வீட்டுக்கு வர வரைக்கும் என்னென்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. யாரை பார்த்தா என்ன பேசணும் இல்லை சின்ன சின்ன ஹிண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு வந்ததையும் உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட எல்லாத்தையும் ஒப்பிச்சிடுங்க. இல்லை வீட்டில் தான் இருக்கோம், கணவர் நான் பொண்ணு, கணவர் தான் வேலைக்கு போயிட்டு வர்றாரு, நான் வீட்டில் தான் இருக்கிறேன்னா வீட்டில் என்னென்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி கணவர்கிட்ட சொல்லிடணும். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்க மாட்டோம், மறந்துருப்போம். அந்த மறந்த விஷயங்கள் வந்து பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டும். அந்த பிரச்சனை சந்தேகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய காட்டேரியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடும். சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா குடும்ப வாழ்க்கை நிம்மதியற்று போகும், கணவன் மனைவி உறவு சிறப்பு இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக ம் பொறுமையாக கையாள வேண்டிய அவசியம் உண்டு. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்ம பேச்சு எப்போவுமே கொஞ்சம் சூடாக தான் பேசிடுவோம் வாழ்க்கை துணைக்கிட்ட. ஸோ அது கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும்போது அதுலேயுமே ஒரு சந்தேகம் வந்துடும். கருத்து வேறுபாடுகளும் சந்தேகங்களும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனம் வேணும் கணவன் மனைவி உறவில். பிரிஞ்செல்லாம் போகாத சாமி, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை துணை தனக்கான உறவை தேடிக்கிச்சோ, தன நம்மளை விட்டு போட்டு வேற யார்கிட்ட பேசுகிறாங்களா பழகுறாங்களா, ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்களா பழகுனாங்களா கூட அது நம்மளால் தாங்கிக்க முடியாது, பொசசிவ் ஆகும். ஸோ இதை வந்து வாய் விட்டு கேட்கும்போது அது பிரச்சனைகளாக போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முழுசாக நம்புங்க, நல்லதே நடக்கும். சரியா? கணவன் மனைவி உறவில் இந்த ஒரு சின்ன விஷயம் இருக்குது, விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தொழில் சார்ந்த இடமாற்றங்கள் கிடைக்கும், அது நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையின் பேரில் ஆபரணங்கள் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. இப்போ நகை விற்கிற ரேட்டுக்கு பரவாயில்ல, செயினோ மோதிரமோ கம்மல் ஏதாவது ஒன்று வாங்குவீங்க, காப்பு வாங்குவீங்க, ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. ஆபரண சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையினுடைய பேரில் அவங்க பேரில் காலி நிலம் வாங்குறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் தான் கஷ்டப்பட போகிறீங்க, நான் அவங்களுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அவங்களை இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுல காங்கிரீட்டாக இருப்பீங்க. அது நல்ல விஷயம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். சரியா? ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கிறது இருக்கிறபடி பேசினாவே பிரச்சனைகள் நூறு சதவீதம் சால்வ் ஆகிடும். சரி, அடுத்ததாக தொழில் அமைப்புகள், சுயதொழில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், இது சந்திரனோட வீடாக போயிடுது. பத்தாம் இடத்துக்கு வேறு ஏதாவது கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை ஏதாவது இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் இந்த பத்தாம் அதிபதி சந்திரன் உங்களுக்கு பயண கிரகம் அப்படிங்கிறதுனால ரெண்டே கால் நாளுக்கு ஒருக்கா ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறிடுவார் அப்படிங்கிறதுனால தொழிலில் எந்நேரம் வந்து முன்ன பின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் சமாளிக்க முடியும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தைரியமாக இருக்கலாம். உங்களுடைய திட்டங்கள், அந்த திட்டத்தினுடைய செயல்பாடு கண்டிப்பாக நல்ல லாபத்தை கொடுத்துருது. ஏன்னா லாபாதிபதி அஞ்சில் போய் உட்காந்துருக்காரு அப்படிங்கும்போது மன மகிழ்ச்சி தரக்கூடிய சில விஷயங்கள் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் எதுவும் செய்யலை அப்படின்னாலும் தொழில் இருக்கிற தொழில் நல்லபடியாக காங்கிரீட்டாக நல்ல ஒரு சூழ்நிலையே போயிட்டுருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இப்போ சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலை தான் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஆறாம் இடத்துல தான் போய் நீங்கள் போய் உட்காந்துருக்கீங்க. அதாவது உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெற்று உட்காந்துருக்குது. அப்போ வேலையில் நீங்கள் ராஜா, நீங்கள் தான் ராணி. எப்போ இந்த மாத துவக்கத்தில் மாத துவக்கத்தில் அவர் வந்து வக்ரமாகிறார். அப்படிங்கும்போது என்னென்னா, நான் இருந்தால் மட்டும்தான் அந்த வேலை நடக்கும், நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காதாக்கும், நான் தான் அந்த கம்பெனிலேயே, நான் தான் அந்த இடத்துலையே அப்படின்னு நினச்சி ஒரு மனசுக்குள்ளே ஒரு கொம்பு முளைக்கும் பாருங்கள். அந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக துளாராசி இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு அதிகமான ப்ரொமோஷனும் அதிகமான இன்க்ரிமெண்ட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் வேலையில் நீங்கள் எவ்வளவு எவ்வளவு நேர்த்தியாக வேலை செய்ய போகிறீங்க, எவ்வளவு பக்குவமாக இருக்க போகிறீங்க, எவ்வளவு பக்குவமாக இருக்கிறீங்க, உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறது மற்றவங்க பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த திறனானது இந்த காலகட்டம் இருக்குது. இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. வேலையில் எதிரிகளையும் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எப்போ அப்படின்னா, மார்ச் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே எதிரிகளே அச்சப்படும் அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். எதிரிகளை ரொம்ப சுலபமாக ஜெயிச்சிடலாம், ரொம்ப ரொம்ப சுலபமாக ஜெயிச்சிடலாம். அந்த சுக்கிரன் வந்து ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தோட இருக்கிறதுனால இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, லீகலாக எதையுமே மூவ் பண்ணுங்கள், இல்லீகலாக போயிட வேண்டாம். வேலையில் போகும்போது அது நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, நாலாம் அதிபதி அஞ்சில் இருக்கிறார், பதினொன்று கூடரோட சேர்ந்துருக்கிற முதல் பதினான்கு நாட்கள் உடல் ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றங்கள் மீறி போனால் காய்ச்சல் தலைவலி வரும், காய்ச்சல் வரும், உடம்பு சூடு அதிகரிக்கும். ஸோ அப்போது பேராசிட்டமால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உண்டாகும். காய்ச்சல் வந்து போகும், கிளைமேட் ரீதியாகவும் அது தொந்தரவுகளை காட்டுது. மற்றபடி பெரிய தொந்தரவுகள் இல்லை. நீண்ட நாள் இருக்கக்கூடிய வியாதிகள் கொஞ்சம் மட்டுப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுல சுகர், ப்ரெஷர், பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ அதை பற்றியும் நம்ம பெருசாக பாதர் பண்ணிக்க வேண்டியது இல்லை. கடன் பிரச்சனை தீருமா சார்னா, நம்மளே கடன் கேட்டு தானே போகிறோம், நம்மளே கடன் உருவாக்கிறதுக்கான விருப்பப்படுறோம். அப்புறம் எப்படி கடன் பிரச்சனை தீரும்? மேக்சிமம் உங்களுடைய லெவலுக்கு மேலே கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி வாங்கும்போது பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இல்லை, கடன் வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலைகள் தான் இருக்குது. உங்கள் லெவலுக்கு மேலே வாங்காதீங்க. கடன் வேணும்னு முயற்சி எடுத்துக்கூடிய நபர்களுக்கு அந்த காலகட்டம் கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். கடன் அடைக்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. படிப்பு படிப்பு நல்லா தான் இருக்குது. ஏவரேஜாக போதும், முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னா அந்த அளவுக்கு படித்தா போதுன்ற ஒரு மந்தத்தன்மை காணப்படுது. கொஞ்சம் ஞாபக மறதியும் இருக்குது. அப்போது கொஞ்சம் பிரிஸ்காக இருந்தால் இன்னும் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். நல்ல ஒரு பேர் கிடைக்கும். ஆனால் அதனால் ஆனால் நம்ம அப்படி நடக்க மாட்டோமே, ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப தத்தியாக தானே இருப்போம். போதும், எல்லாமே நம்மளுக்கு தெரியுமாச்சு, இது எழுதி தான் இவன் போடுற மார்க்கில் என்னோட திறமை நிர்ணயம் ப்ரூஃப் பண்ண முடியும், திறமை அப்படிங்கிறது எங்கிட்ட இருக்கிறது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பீங்க. ஸோ அது எல்லாம் நல்ல விஷயம் இருந்தாலும் மார்க் அப்படிங்கிறதும் ஒரு சில இடங்கள்ல தேவைப்படுது இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் மெனக்கெட்டு படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் தாராளமாக எடுக்கலாம். கரு உண்டாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளையும் சொல்லுது. முக்கியமாக அந்த அசைவ உணவுகளை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது வந்து குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது இந்த மாதம், அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாம். குழந்தையுமே வந்து மற்றவங்க போற்றக்கூடிய அளவில் நல்ல ஒரு பேர் புகழோட நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டை செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது உங்களுடைய குழந்தைகள். ஓகே, ஸோ இது எல்லாம் இந்த மாதம் நடக்குது. மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியுமா? கண்டிப்பாக முதல் பதினான்கு நாட்கள் நல்லபடியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ம மன நிம்மதி சந்தோஷத்தில் கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் திருப்தியாக தான் இருப்போம், பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம், ஒன்றும் தப்பில்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இந்த மாதத்துக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய பாலமுருகன் கோவிலுக்கு போங்க. முருகனுக்கு இல்லை கிருஷ்ணர் வழிபாடு கூட செய்யலாம். பாலமுருகனும் பாலகிருஷ்ணனும் வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கிருஷ்ணன்னா ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முருகனுக்கு திருநீர் வாங்கி கொடுங்க, கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வாங்கி கொடுங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக இந்த மாதம் மாறும். வெற்றி உங்கள் பக்கமே. நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.